சோ அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
பங்கு put the song.
Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me.
Sir என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா.
நீங்க இங்க எப்படியோ அதோட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சாங்க.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
புரியலையா? கொஞ்சம் பாரு. கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மூஞ்சிய பேத்துருவா. கூப்பிடுறா அவளை.
டான்ஸ் ஆட வருமா?
என்ன கேட்ட?
டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன்.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியும் இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். Shut the music.
ஏய் என்னப்பா இந்த கூத்துக்கு இந்த கூத்துக்கு நாய் அழைச்ச மாதிரி அழைச்சுக்கிட்டு.
இதுல ஒரு ஷோல்டரை வச்சு டயர்டே ஆகாம 4 சாங் ஆடலாம்.
அது எப்படிடா முடியும்?
சொல்றேன் கேளு. இப்ப எல்லாரும் உங்க ஷோல்டரை மேல் நோக்கி தூக்குங்க.
பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா.
இப்ப எல்லாரும் இதே ஷோல்டரை கீழே வீசுங்க. இப்ப எல்லாரும் இதே ஷோல்டர்ல மாவரிக்க சொன்னா எப்படி அரிப்பீங்க?
அப்போ அந்த கடைசி மூமெண்ட்.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி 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 போடே.
ட்ரீமம் வேக்கப்பம் கிரிட்டிக்கல் கண்டிஷனம் அர்த்தம் குவேக்கப்பம் ஹிலடுல சப ஷேக்கப்பம்.
லக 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 லக. தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட தத்த தருகிட தித்தி தருகிட தோம் தோம் தருகிட நம் நம் தருகிட.
இது பள்ளிக்கூடம். நீங்களா இங்க படிக்க வந்திருக்கீங்க. ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா எவ்வளவு பயபக்தியோட இருப்பீங்களோ அதை விட அதிக பயபக்தியோட இங்க இருக்கும். அது மட்டும் இல்ல, கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும், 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 வணங்கணும். கடவுளை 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 எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும்.